அன்புமணி ராமதாஸுக்கும் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் பெரிய உட்கட்சி பூசலே எழுந்திருக்கு. பாண்டிச்சேரியில் இன்றைக்கி நடைபெற்ற கட்சியின் குழு கூட்டத்தில் முகுந்தன் அப்படிங்கிற ஒருவரை அன்புமணி அவர்கள் வழிமொழிஞ்சிருக்காரு. இளைஞரணி தலைவராக இனி அவர் இருப்பார் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதுக்கு ராமதாஸ் ஐயா வந்து கடும் எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காரு. நீங்கள் சொல்கிறபடியெல்லாம் இங்கே நடக்கக்கூடாது, நான் தான் கட்சியை வந்து நிறுவினேன், நான் தான் கட்சியை ஆரம்பித்தேன், கட்சியில் நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் நடக்கணும், என் உயிர் இருக்க வரைக்கும் இந்த கட்சியில் நான் என்ன தீர்மானிக்கிறேனோ அதுதான் நடக்கணும். அப்படி உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீ தயவு செஞ்சு கட்சியை விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சொந்த மகனுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை மணியை வந்து கொடுத்துருக்காரு ராமதாஸ் ஐயா அவர்கள். இது நம்ம தமிழக அரசியலில் பெரும் புயலை கிளப்பியிருக்கு. ஏன்னா கருத்து வேறுபாடு ஏற்படலாம் கட்சி நிர்வாகிகளுக்குள்ள, ஆனால் சொந்த மகனோடவே கருத்து வேறுபாடு ராமதாஸ் ஐயாவுக்கு இன்றைக்கி ஏற்பட்டிருக்கு. அதனால தான் ராம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து முகுந்தன் அப்படிங்கிறவரை ஒரு இளைஞரணி செயலாளராக ஆக்கலாம், தான் வகித்த பதவியில் அவரை அமர வைக்கலாம் முகுந்தனை அப்படின்னு நினைக்கும் பொழுது அதுக்கு ராமதாஸ் ஐயா கடும் எதிர்ப்பை அந்த மேடையிலே பதிவு பண்ணியிருந்தார். அதில் அந்த வெறுப்பில் அவர் அந்த மைக்கை கூட அன்புமணி ஐயா அவர்கள் வந்து தூக்கி போடுறதெல்லாம் கூட வீடியோவில் வைரல் ஆகிட்டுருக்கு. இவங்களுக்குள்ளே என்ன சண்டை, என்ன பிரச்சனை, திடீர்னு அன்புமணி ராமதாஸ் பற்றி பேசுகிறாங்களே என்னன்னு தெரியாமல் சிலர் இருப்பீங்க. அவங்களுக்குள்ள பிரச்சனை இதுதான். இவர் ஒரு முகுந்தன் அப்படிங்கிறவரை இளைஞரணி செயலாளராக போடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கூட்டத்தில் அறிவிக்கும் பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர் கூட்டத்தை அறிவிக்கும் பொழுது ராமதாஸ் ஐயா இதுக்கு கடும் எதிர்ப்பை பதிவு பண்ணி, நான் உருவாக்கின கட்சி, இந்த கட்சியில் நான் சொல்கிறதான் நடக்கணும், உனக்கு கட்சியில் விருப்பம் இல்லைன்னா நீ கட்சியை விட்டு வெளியே போயிடு அப்படின்னு பகிரங்கமாக எல்லார் முன்னாடியும் இதை அறிவிச்சிருக்காரு. இது இன்றைக்கி நம்ம தமிழக அரசியலில் பெரிய பேசுபொருளாக இருக்குது, பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் இது தெரியும், தேசிய அளவில் இது வந்து பேசப்படும். ஏன்னா அஜித் பவார் சரத்பவாருக்கெல்லாம் எப்படி கருத்து வேறுபாடு கருத்து மோதல்கள் எழுந்ததோ அதே போல் அன்புமணி அவருக்கும் அவருடைய தகப்பன் அப்பா அவருடைய அப்பா ராமதாஸ் ஐயா அவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு, கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருக்கு. அந்த மோதல் தான் இன்றைக்கி மேடையிலேயே பகிரங்கமாக வெடிச்சிருக்கு. கட்சியை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுடைய மோதல் இன்றைக்கி உருவாகியிருக்கு. போக போக தான் தெரியும் பாமகவை விட்டு அன்புமணி வெளியேறாரா இல்லை எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு உள்ளே இருக்கிறாரா அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.